ஹாய் Tamilthirai viewers, நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து Maareesan படம் பற்றி பார்க்க போகிறோம். படம் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு vadivel வந்து இந்த படத்துக்கு சுத்தமாக மேட்சே ஆகலை. அது வந்து படத்துக்கு டோட்டலாக ஒரு நெகட்டிவாக போயிடுச்சு. ஏன்னா vadivel வந்து ஒரு ஆள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கும் ஒரு 30 வயசு ஆள் கூட சண்டை மாதிரி போடுறாங்க. அந்த 30-35 வயசு ஆள் பார்த்தீங்கன்னா வாட்ட சாட்டமாக இருக்கான். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சுகர் வியாதி வந்த ஒரு பேஷண்ட்டு, ஒரு அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் இவர் மயக்கம் போட்டு விழுந்துறாருங்கிற மாதிரி இவர் ஆள் வீக்காக தெரிகிறாரு. இதில் வந்து இவர் அந்த ஆளை வந்து அடிக்கிற மாதிரிலாம் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆக்ஷன் பிளாக்கெல்லாம் வந்து சுத்தமாக நம்புற மாதிரியே இல்லை. இது வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருந்துச்சு. இன்னொன்று, vadivelu கொஞ்சம் யங்காக கூட ஒரு சீக்வன்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க. அவர் கல்யாண டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடியெல்லாம் வந்து கருப்பாக டை அடிச்சுட்டா மாத்திரம் போதுமா, நடந்து வர்றது எல்லாமே வந்து அவருக்கு ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக வந்து அவரால் முடியல. ஸோ அவர் நடந்து வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அந்த ஏஜுக்கான ஒரு இதில் பண்ணுறாரு. ஸோ அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அந்த கேரக்டருக்கும் வந்து நம்ம ஒரு ஆடியன்ஸாக வந்து அது பார்க்கவே முடியல இந்த vadivel இந்த கேரக்டரில். இதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸு. சரி, படத்தோட கதை என்னென்னு வச்சுங்களேன், ஃபஹத் ஃபாசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருடன். ஸோ ஒரு வீட்டில் போய் திருடலான்னு போகும்போது அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா vadivel வந்து ஒரு சங்கி போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. என்னன்னு கேட்டால், என் பையன் தான் வந்து என்னை கட்டி போட்டிருக்கான், ஏன்னா எனக்கு வந்து ஞாபகமருதி இருக்குது, ஸோ எங்கேயாவது நான் போய் தொலைஞ்சிருவேன்னு சொல்லிட்டு என்னை கட்டி போட்டிருக்கான், எனக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் வேணும், என்னை வந்து இங்கேருந்து வெளில கூப்பிட்டு போ, உனக்கு நான் காசு தரேங்கிற மாதிரி vadivel சொன்னோன்னே bagathbasil காசு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெளில கூப்பிட்டு போயிடுவார். இப்போ வந்து வடிவேலோட பேங்க் அக்கௌண்ட்டில் 25 லட்சம் இருக்குது. அது எப்படியாவது அடிக்கலான்னு சொல்லிட்டு bagathbasil வந்து vadivel கூட ட்ராவல் பண்ணுறாரு. இதுதான் படத்தோட கதை. அவர் அடித்தாரா இல்லையா, என்ன நடக்குதுன்னு தான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாகர்கோவில் ஆரம்பிக்குது. இப்போது ஃபுல்லாக ட்ராவல் தான். ஒரு பைக்கில் வந்து வடிவேலும் bagathbasil ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு வந்து திருவண்ணாமலை போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் நிறைய ஊரெல்லாம் போய் ட்ராவல் பண்ணுறாங்க, அதை தாண்டியும் போகிறாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெறும் ட்ராவல் தான் வந்து மேக்ஸிமம் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பார்த்து ஃபீல் கொடுக்குது. பயங்கர ஸ்லோவாக இருக்குது, பயங்கர லேகாக இருக்குது, நம்மளால் உட்காந்து பார்க்க முடியல. அவ்வளோ பொறுமையை சோதிக்கணும்னு வச்சுக்கலாம், அவ்வளோ படம் வந்து ஸ்லோவாக இருக்குது. இன்டர்வல் பிளாக் வந்து நல்ல ஒரு பஞ்சில் வந்து இன்டர்வல் முடிச்சாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு முறை பார்க்கலாம் தான் சொல்லலாம். அந்தளவுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த என்ன ரீசனுக்காக vadivel இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி எண்டு கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, அதுவுமே நல்லா இருக்குது. எண்டு கிளைமேக்ஸுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படத்தில் வந்து என்ன ஒரு மிகப்பெரிய மிஸ்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஞாபகமருதியாக ஒரு நடிகராக, ஐ மீன் ஒரு அப்பாவாக வந்து நடித்த vadivelu வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் அந்த ஏஜ் ஆன பர்சன் மாதிரி தெரிகிறாரு. அதெல்லாம் ஓகே, கரெக்டாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் அவருக்கு வந்து ஆக்ஷனு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவர் சுத்தம் முடியல. ஒரு குத்து குத்துறாருன்னு வச்சுங்களேன், நல்லா இப்படி ஒரு குத்து குத்துனீங்கன்னா ஓகே, இந்த குத்துக்கு இன்னொருத்தன் அடிபட்டு கீழே விழுறான்னு சொல்லலாம். இவர் அவர் இது கஷ்டப்பட்டு எடுத்து இப்படி வந்து பொறுமையாக குத்துனா அதுக்கப்புறம் இந்த குத்துக்கு வந்து அவன் அடி வாங்குறான்னு சொன்னால் எப்படிங்க நம்புற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து மிகப்பெரிய இந்த படத்தில் மைனஸ் ஆயிடுச்சு. Vadivelலாம் வந்து இனிமேல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹீரோட அப்பா, ஹீரோயினோட அப்பா, மாமா, சித்தப்பா, தாத்தா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவரோட ஃபிசிக்கலாக வந்து அவருக்கு வந்து முடியல. ஏன்னா மாமன்னன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆக்ஷன் மாதிரி இவருக்கு கிடையாது. ஆக்ஷன் அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் அந்த படம் கரெக்டாக வந்து எடுபட்டுச்சு. இதே இது கேங்கர்ஸ் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காமெடியில் கூட இவரோட பாடி ஃபிசிக்னால இவரால் வந்து அந்த காமெடி வந்து டைமிங்கில் டெலிவர் பண்ண முடியல. ஸோ அதனால தான் அந்த படம் காமெடி எதுவுமே எடுபடல. இந்த படமும் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இது எல்லாமே வந்து இவர் வந்து என்ன தான் ட்ரை பண்ணாலும் அவர் ஏஜுக்கு அவரால் பண்ண முடியல. அது வந்து கிளியராக ஸ்க்ரீனில் தெரியுது. ஸோ அவர் அந்த மாதிரி மற்ற ரோல்ஸ் பண்ணாருன்னா பெட்டராக இருக்கும். இது இன்னொரு விஷயம் என்னென்னா, படத்தில் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் மேட்டர் ஒன்று போயிட்டுருக்கு. அதில் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிற ஸ்டேஜ்லேருந்து போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். இன்வெஸ்டிகேஷன் மேட்டர்லேயும் இதே ஒரு இஷ்யூ இருக்குது. கோவை சரளா வந்து மெயின் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வச்சுருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஏஜ் ஆகுது. அவங்களால அந்த ஒரு ரொம்ப பிரிஸ்கான ஒரு ஆஃபீஸர் மாதிரி காமிக்க முடியல. ஸோ அவங்களும் இறங்கி நடக்கிறது எல்லாமே பொறுமையாக பொறுமையாக பண்ணும்போது ஸோ போலீஸே ரொம்ப லெத்தார்ஜிக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ இந்த ஒரு ரெண்டு ஆர்டிஸ்ட்டு இவங்க மாற்றி யாராவது போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து படம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். பட் எப்படி இருந்தாலுமே அந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவான ஒரு ரைட்டிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் உண்மையிலேயே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல் வந்து கொடுத்துருச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு படம் பார்த்து ஃபீல் கொடுக்குது. வேறு நடிகர்கள் பார்த்து நடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் ஃபார் பெட்டராக இருந்திருக்கும். சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏகப்பட்ட லொக்கேஷன் போகிறதுனால நல்லா பச்சை பசுமையில் நிறைய இடங்கள், நிறைய விதவிதமான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து லொக்கேஷன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. அது சினிமாட்டோகிராஃபர் வந்து சூப்பராக காமிச்சிருக்காரு. அதே மாதிரி படத்தில் மியூசிக் நல்லாயிருக்கு, எடிட்டிங் நல்லாயிருக்கு, டிஐ நல்லாயிருக்கு. ஸோ டெக்னிக்கலாக வந்து படம் வந்து நல்லா தான் இருக்குது. நம்ம ஃபஹத் ஃபாசிலோட ஆக்டிங் வேறு லெவல். அவர் ஜென்ரலாகவே நல்லாவே நடிப்பார். இந்த படத்துலையும் அவர் வந்து நல்ல ஒரு நடிகருங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பயங்கர லேகு. செகண்ட் ஹாஃப் நீங்கள் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்க வேணாம், இன்டர்வலில் மாத்திரம் டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் போய் பார்த்தா கூட படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆனால் அதை கடந்து செகண்ட் ஹாஃப் பார்க்குற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பொறுமை இழந்துருவீங்க, அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது.